இந்த ராசிக்காரங்க கிட்ட எல்லாமே இருக்கும், நல்லாவே இருக்கும். தோற்றம், புதுமை, ஸ்டைலு அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ராசிக்காரங்கள்கிட்ட இல்லாத நிறைய தனித்துவமான விஷயம் இவங்கக்கிட்ட இருக்கும். மற்றவங்க பார்த்த உடனே ஈர்க்கக்கூடிய வகையில் இவங்களோட செயல்களுமே ரொம்பவும் தனித்துவமாக இருக்கும். அவங்க யார் அப்படின்னு கேட்டால் அவங்க தாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசியும் புதன் பகவான ராசி அதிபதியுமாய் கொண்ட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு 2025 என்ன மாதிரி வாய்ப்புகளை உங்களுக்கு தரப்போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் பதிவிட்டிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முன்பு சொன்னது போலதாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள்கிட்ட எல்லாமே நல்ல விதமாக இருக்கும். மற்றவங்க பார்த்த உடனே ஈர்க்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனால் அவங்களுடைய இந்த திறனை பற்றி அவங்க எப்பொழுதுமே பெருசாக சட்டை செஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு கூட்டத்தில் இவங்க இருந்தால் கூட ரொம்பவும் திறமையாக செயல்பட்டு அனைவரையுமே இவங்க பக்கம் திரும்பி பார்க்க வைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதை பற்றிலாம் பெருசாக அக்கறையும் எடுத்துக்க மாட்டாங்க. அது எல்லாமே அவங்களோட இயல்பு. இது போன்ற விஷயங்கள் நிறைய இருக்குது இந்த மிதுன ராசி அன்பர்கள்கிட்ட. பிறவியிலேயே சாகசங்களை செய்ய விரும்பக்கூடிய அன்பர்கள் அப்படின்னு இவங்கள சொல்லலாம். பொழுதுபோக்குக்காகவே நிறைய சாகசத்தை செய்வாங்க. வாய்ப்பு எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ, எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அந்த இடங்களை பயன்படுத்திக்குவாங்க இவங்க. திறமையான வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்பவும் கில்லாடிகள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். அது ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இந்த மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத அவங்க ரொம்பவும் துல்லியமாக சரியாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. உங்களுடைய உள்நோக்கம் உண்மையாக இல்லை அப்படிங்கிறத அவங்க அடுத்த ஒரு நொடியில் நினச்சிட்டாங்கன்னா போதும், உங்களோட விரல் வழியை புகை நழுகி போகிறது போல் உங்களை விட்டு அவங்க விலகி போகிறதுக்குமே கவலைப்படாதவங்களா இருப்பாங்க. இவ்வளவு திறமை நிறைய படைச்ச இந்த மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்கு, இந்த கிரகநிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்கள் எப்படி இருக்கும், இது பத்தின முழுமையான தகவலையுமே தொடர்ந்து நாம பார்க்கலாம். மிதுனம் ராசியில 3 நட்சத்திரம் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா, மிருகசீரிடம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்களை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். புதன் பகவான ராசிநாதனா கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் நிறைய விஷயங்கள் இதுவரைக்கும் இருந்த தொய்வு நிலைகள் நீங்கி சுறுசுறுப்பாக நடக்கும். உங்களோட பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மேம்பாடு கிடைக்கும். பொதுநல காரியத்தில் நீங்கள் அதிகமாக ஆர்வமாக இருப்பீங்க. திருமணம் தடைப்பட்டவங்களுக்குமே நல்ல இடத்திலிருந்து நல்ல சம்மந்தம் கைகூடும் வாய்ப்பும் இந்த வருடம் அமையும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்ச மிதுனராசி அன்பர்களுக்கு கூடிய விரைவில் உங்களோட இல்லத்தில் மழலை செல்வம் உண்டாகும். தனித்து நின்று எந்த ஒரு போட்டிகளையுமே சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தைரியமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே களம் காணும் வருடம் இந்த வருடம். கடினமான காரியத்தையுமே குறிப்பிட்ட காலத்திற்குள்ள முடிச்சு சாதனை புரிவீங்க.
இந்த மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கு உடல் உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் உடனே கிடைக்கும். நிறைய புதிய திட்டத்தெல்லாம் தீட்டி அந்த திட்டங்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய சிறப்பான வருடமாக இந்த வருடம் அமைய போகுது. உங்களோட நடையில ஒரு மிடுக்கே உண்டாகுங்க. உங்களோட ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். குல தெய்வ வழிபாடு செய்யறதன் மூலம் சிறப்பான பலனையும் நீங்க பெற முடியும். அது மட்டும் இல்லாம நிறைய தர்ம காரியத்துல ஈடுபட்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய பொன்னான நாட்களுமே அமையுங்க. சிலருக்கு நல்ல குருநாதரின் தீட்சை பெறும் பாக்கியமுமே இந்த வருடத்துல கிடைக்கும். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் குதூகலம் நிறைந்து காணப்படும். கடந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சங்கடத்தை செஞ்சிருப்பீங்க. நிறைய சண்டை சச்சரவு, நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்களோட புரிதல் இல்லாமல் நிறைய வாக்குவாதமும் வந்திருக்கும். ஆனால் தற்போது காலகட்டத்தில் கிரகநிலைகள் பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும் வகையில் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும் வாய்ப்புகள் இருக்கும். மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்களை குடும்பத்தோட மேற்கொள்வீங்க. அதன் மூலம் வந்துட்டு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் எப்பொழுதுமே இருப்பீங்க. ஏன்னா டென்ஷன், பிபி, தூக்கல் அப்படின்னு தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த வருடம் எல்லா விதத்திலையுமே சிறப்பான பலன்கள் பெறக்கூடிய வகையில் அமைய போகுது. உங்களோட செயல்கள் மட்டும் நேர்மையான பாதையில் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய அனைத்து செயல்கள்லையுமே வெற்றி தான் உங்களுக்கு. பாராட்டு மலை தான் எப்பொழுதுமே. நேர்மை, நீதிக்கு கட்டுப்படுறது, சட்டவிரோத செயல்களில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்பவும் பாதகமாக அமையுங்க. நீங்கள் ஏதாவது தவறு செய்ய போனால் கூட அதோட விளைவை உடனே அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது, அதனால் நான் சொல்கிறது தான் சரி, நான் செய்கிறது தான் சரின்றதை மட்டும் உங்களோட மனதில் கொண்டே போகாதீங்க. தவறான விஷயத்தில் ஈடுபடும் பொழுதும் அதற்கான பலனுமே உடனே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக தான் நீங்கள் எந்த ஒரு செயலையுமே செயல்படணும். வெளி மனிதர்களால் அப்பப்போ ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வரலாம், அதனால கவனமாக இருங்க. இருந்தாலுமே எல்லா வித பிரச்சனையுமே திறம்பட சமாளிப்பீங்க. ஆனால் அதோட தண்டனையிலேருந்து தப்பிக்க முடியாது. சரியான விஷயத்தை சரியான முறையில் மேற்கொள்ளுங்க. உங்களை இந்த வருஷத்துல யாராலையுமே அடிச்சுக்க முடியாது. குடும்பத்தில் இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களுமே சிறப்பாக நடக்கும். குடும்பத்தில் இருக்கிற எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உற்றார் உறவினருமே உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க. நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும். அதாவது இந்த வருடம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி கடலில் திளைக்க போறீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்கு சந்தை முதலீடு போன்றவைகள் மூலம் திடீர் பணவரவு உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்துல லாபம் பெற முடியும். ஆனால் பொருட்களை அனுப்பும் போதும் சரி, ஸ்டாக்கை நீங்கள் பெறும்போதும் சரி, எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை பார்த்துட்டு வாங்கிறது நல்லது. பணம் சார்ந்த பிரச்சனைகளில் ஏதாவது வாக்குவாதம் வரக்கூடுங்கிறதுனால பண விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக கையாளணும். சொத்துக்கள் புதிதாக வாங்குவதற்கும் பழைய சொத்து விற்கிறதுக்குமே பழைய சொத்து புதுப்பிப்பதற்குமான வாய்ப்புகள் இந்த வருடம் உண்டாகும். அதில் இப்போ ஏதாவது இந்த மாதிரியான விஷயம் செஞ்சிட்டு இருந்தால் கூட நிறைய தடையும் தாமதமும் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே நீங்கி கூடிய விரைவில் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம்.
அதே வேளையில கடுமையான பணி சுமையால பலருக்கு சரியான நேரத்திற்கு உணவு உட்கொள்ள முடியாமல் போகலாம். உடல் அவ்வப்போது சோர்வு உண்டாகும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது தோன்றி மறையும். அதனால பெருசாக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ரொம்பவும் வாட்டி வதச்சிட்டு இருந்த நோய் தொந்தரவுலேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. மருத்துவ செலவுகள் குறைந்து காணப்படும். அதனால உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லைங்க. பணி சுமையால் கொஞ்சம் தூக்கம் இல்லாத மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஆனாலுமே நீங்கள் திறம்பட செயலாற்றுவதன் மூலம் லாபம் அதிகரிக்க கூடுங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை. இந்த மிதுனம் ராசியில் உள்ள பெண்மணிகளுக்கு உங்கள் கணவரோட ஒற்றுமை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. அதே சமயம் குடும்பத்தில் உங்களோட பொறுப்புகளை நீங்கள் தட்டி கழிக்காமல் நடந்துக்கிட்டிங்கன்னா அமைதி நிலவும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் தலைமை தாங்கி நடத்துவீங்க. உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் அமைய போகுது. உத்தியோகத்தில் இருக்க உங்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் கொஞ்சம் கடினமான உழைப்பை தாரக மந்திரமாக கொண்டு செயலாற்றுங்க. சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காமல் வேலை செய்கிறது உங்களோட மேல் அதிகாரிகளின் ஆதரவை உங்களுக்கு ரொம்பவும் எளிதில் பெற்றுக் கொடுக்கும். எப்பொழுதுமே நிதானமாகவே பேசி சக ஊழியர்களின் அன்பை பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. உங்களோட உடல் உழைப்புக்கு மேலே 2 மடங்கு வருமானத்தை நீங்கள் காண போறீங்க. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் நல்ல பயணங்களும் அதன் மூலம் நல்ல பலன்களும் உண்டாகும் ஒரு சிறப்பான வருடமாக இந்த வருடம் அமைய போகுது. வியாபாரிகளுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கொடுக்கல் வாங்கல் விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட செயல்களில் நீங்கள் கூடுதலாக அக்கறை செலுத்துனீங்கன்னா ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். மற்றபடி சமுதாயத்திலோட உங்களோட மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகரிக்கும். புதிய சந்தைகளை தேடி சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்த போறீங்க. புதிய முதலீடுகளையுமே துணிந்து செய்ய போறீங்க. அதன் பிறகு அரசியல் துறையில் இருக்க உங்களுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியில் இருக்கிறவங்க கூட உங்களை பற்றி குறை சொல்வதை குறைச்சிக்குவாங்க. தொண்டர்கள் உங்களோட பெருமையை புகழ்ந்து பேசுவாங்க. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுல கவனம் செலுத்துங்க. புதிதாக கொடுக்குற வாக்குறுதி செய்ய முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் சொல்லுங்க. கட்சி பிரச்சாரங்கள் எல்லாமே சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. அதே சமயம் யார் ஒருத்தரையுமே குறைத்து மதிப்பிடாமல் செயலாற்றுவது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பண வரவுல முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்தில் தேவையான உதவிகள் உங்களை வந்தடையும். அமைதியாக செயல்படுங்க, நல்லதாக இருக்கும். சில விஷயங்கள்ல விரயங்கள் அவ்வப்போது உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால சேமிப்பு விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கட்டாயம் நல்லது. மூன்றாம் நபரின் தலையிட்டு உங்களோட சொந்த பிரச்சனையில மூக்கு நுழைக்க விடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவ மாணவிகளுக்கு புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய வருடமும் அமைய போகுது. நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுதலாக கவனம் செலுத்தி பாடங்களை படிக்கிறதுல அக்கறை காட்டுங்க. போட்டிகளில் பங்கேற்று பாராட்ட பெற போறீங்க. உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க.
பெற்றோர்களின் அறிவுரைப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே நிறைய சிறப்பான பலன்களை நீங்கள் இந்த வருடம் பெற முடியும். மேலும் ஆசிரியரின் ஒத்துழைப்புமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பேருதவியாகவே அமையுங்க. என்ன மிதுனராசி அன்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்களும் தகவல்களும் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவில் என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.